Hi friends, welcome back to my channel. Karthigai Deepam முடிச்சு 4 நாளுக்கு மேலே ஆயாச்சு. பட் நான் இன்றைக்கி தான் இந்த வீடியோ எடிட் பண்ணி போட்டிருக்கேன். முக்கியமாக இந்த வீடியோவில் நம்ம நிறையா பேச போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம எல்லார் வீட்லேயும் நம்ம செய்கிறது தான். ஸோ அது என்னங்கிறத பார்க்கலாம். முன்னெல்லாம் நாள் கிழமை வந்துன்னா நம்ம வீட்டில் அம்மாலாம் முதல் நாளே 2-3 நாள் முன்னாடி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருவாங்க, ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம். அதுக்கப்புறமா மார்னிங் வந்து கொஞ்சம் விளக்குக்கெலாம் நம்ம பொட்டு வச்சா போகிறோன்னு அந்தமாரி ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பித்தளை விளக்கெல்லாம் நான் கார்த்திகைக்கு எடுத்து வச்சுருக்கேன் ஏற்றுறதுக்கு. இது முதல் நாளே நான் தேய்ச்சி வச்சுருந்தேன்னா இன்றைக்கி வேலை எனக்கு சுலபமாக முடிஞ்சிருக்கும். கார்த்திகை இன்றைக்கி சாஸ்திரத்துக்கு எப்பயுமே நம்ம புதுசாக 4 விளக்கு வாங்குவோம். ஸோ உட்காந்து யோசிச்சுட்டு சரி வாங்கலைன்னா பரவாயில்லன்னு அந்தமாரி ஒரு மென்டாலிட்டிக்கு வந்தாச்சு. ஸோ அந்தமாரிலாம் செய்யாமல் ஒழுங்காக நம்ம நாள் பண்டிகைலாம் கரெக்டாக கொண்டாடினா தான் நம்ம வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு சுபிட்சமாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த அகல் விளக்கெல்லாம் நான் வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வெயிலில் காய வைக்கணும். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், ஏன் தண்ணியில் ஊற வைக்கிறோன்னா அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் விடுற எண்ணெய் வந்து கீழே நிறைய கசியாமல் இருக்கும். போன வருஷம் ஏற்றின விளக்கெல்லாம் நம்ம நல்லா அலம்பிட்டு நம்ம தொடச்சி வச்சுருப்போம். அதுலேருந்து நம்ம எடுத்து ஏற்றிக்கலாம். ரொம்ப பழசாக போனதை நான் ஏற்ற போகிறதில்ல, அதுக்கு பதிலாக புதுசாக வாங்கிக்கிறத ஏற்றலான்னு வச்சுருக்கேன். அடைக்கு அப்பத்துக்கெலாம் நினச்சி வச்சுருக்கேன். அதேட்டம் இந்த பொரியெலாம் கூட எங்கள் அம்மாலாம் முதல் நாளே இதில் இருக்கிற நெல்லெல்லாம் இருந்ததுன்னா எல்லாம் தனியாக எடுத்து வச்சுருவாங்க. இது ரொம்ப கிறிஸ்பாக இல்லாதனால நான் ஜஸ்ட்டு கடாயில் போட்டு கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கேன். அதேட்டம் வெள்ளை பாகு பார்த்திங்கன்னா இப்போது நான் வந்து அடைக்கும் அப்பத்துக்கும் நினச்சி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா அரிசி. ஸோ இந்த அப்பத்துக்கு ஒரு டம்ளர் நான் வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா வெயிலில் வச்சதுனால எனக்கு சீக்கிரமாக காஞ்சிருது. ஸோ இதில் வந்து சந்தனம் குங்குமம் நான் வச்சிட்ருக்கேன். இப்போ நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனம் நிறையா வளர்ந்துருக்கு. மொபைலில் தான் இப்போ பார்த்தாலும் இப்போ Gap கிடச்சா கூட போய் உட்காந்து பார்த்துட்ருக்கோம். நானும் இப்போ அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். இதனால் என்னோடய வேலை எல்லாமே டிலே ஆகுது எனக்கு. இன்றைக்கி சில வேலையை செய்யலாம், வீட்டை எடுத்து வைக்கலாம், ஒழிச்சு வைக்கலாம்னு யோசித்து வச்சுருப்பேன். அப்புறம் திருப்பி ஏதாவது சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இந்த மொபைலை பார்க்குறச்சே என்ன ஆகுதுன்னா அந்த வேலை விட்டு போய்டுறது. நாளைக்குன்னு போடுறதுனால என்னதுன்னா அது செய்ய முடியாமல் ஒரு வருஷம் கூட ஆகிடும், அப்படியே தான் கிடக்கும். ஸோ அந்தமாரி செய்யாமல் நம்ம சில வேலையெல்லாம் அப்பப்போ செஞ்சால் தான் நம்ம வீடும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதேட்டு இந்தமாரி நாள் கிழமையெல்லாம் நம்ம விட்டு கொடுக்காம அழகாக இந்தமாரி வீட்டில் விளக்கேற்றி வச்சாலே லக்ஷ்மி கடாட்சம் நிறையாவே இருக்கும். அதேட்டு நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் எக்கச்சக்கமான வளையலை வாங்கி வச்சுருப்போம், ஆனால் போட்டுக்கிறதே கிடையாது, ஆசைப்பட்டு வாங்கிடுறோம். ஸோ இந்தமாரி நாள் கிழமையெல்லாம் அழகாக கையில் வந்து வளையெல்லாம் போட்டுண்டு நம்ம விளக்கேற்றுறச்சே பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்கும். நம்மவே நம்மளை அட்மையர் பண்ணிப்போம் நம்ம கையை பார்த்து. ஸோ அந்தமாரி நீங்கள் நிறையா வளையல் வீட்டில் வச்சுன்னா அதையும் எடுத்து போட்டுக்கோங்க. தயவுசெய்து சோம்பேறித்தனத்தை வளர்த்துக்காதீங்க. அலட்சியமாகவும் நம்ம இருக்கக்கூடாது. நம்ம காரியத்தில் நம்ம கரெக்டாக செயல் பண்ணோம். ஸோ இந்த பித்தளை விளக்கெல்லாம் வந்து எங்கள் அம்மா தான் எனக்கு கொடுத்தது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இப்போ அதில் தான் நான் வந்து சந்தன குங்குமம் வச்சு ஏற்ற போகிறேன்.
ஸோ இந்தமாரி நம்ம காம்பினேஷனில் விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கிறச்சே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அதேட்டு இன்றைக்கி நான் வந்து நெய்வேத்தியத்துக்கு ரெடி பண்ணது என்னென்னா நெல் பொரி, அது மட்டும் தான் எங்களுக்கு கிடச்சிது. ஸோ அந்த பொரியும் அப்பமும் நான் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5:45 6 மணிக்குள்ளே விளக்கேற்றினா நல்லதுன்னு சொல்லுவாங்க. பட் ஒரு 6:15 மணி ஆகிடுது எனக்கு ஏற்றுறதுக்கு. அதேட்டு இந்த காமாட்சி அம்மன் விளக்கும் வெளியில் ஏற்றாமல் வச்சதுனால ஸோ அதையும் நம்ம சாமிக்கிட்ட ஏற்றி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்கும் சந்தனம் குங்குமம் நான் வச்சிட்ருக்கேன். ஸோ ஒரு ஒரு நாள் கிழமையும் விட்டு கொடுக்காம வீட்டில் செய்யுங்க. ஸோ நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அதை பார்த்தா ஃபாலோ பண்ணி தான் உங்கள் பசங்களும் செய்வாங்க. ஸோ நம்ம அம்மாவே செய்யலை, நம்ம எதுக்கு செய்யணுங்கிற அந்த அலட்சியம் வரக்கூடாது. ஸோ எல்லார் வீட்லேயும் நிறைய பைசா இருக்கும். இருந்தாலும் வீட்டுக்கு ஐஸ்வர்யம் கொடுக்குற இந்தமாரி கார்த்திகை தீபத்தினிக்கு நிறைய விளக்கை ஏற்றி வீடு முழுக்க வச்சாலே வீட்டுக்கே ரொம்ப நல்லது. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ்க்கும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ எல்லாம் நான் ரெடி பண்ணிவிட்டு சாமிக்கிட்ட கொண்டு வச்சாச்சு. பாகும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பாகு வச்சுட்டு அப்பப்போ டவுட்டு வந்துடும் எனக்கு எப்பயுமே, இந்த பாகு வைக்கிறச்சு எப்படி கரெக்டாக எடுக்கிறது. தண்ணியில் போட்டால் நல்லா நமக்கு திரட்டி உருண்டையாக வரணும். அது பார்த்திங்கன்னா சூடாக போடுறச்சே நமக்கு உருட்டை வரல. அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தா நல்லா கெட்டியாக இருந்து அப்புறமா நான் இந்தமாரி இந்த டப்பாவில் நல்லா இந்த பாகை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸோ ரெடி ஆயாச்சு. அதையாட்டும் இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 கப்பு பொரி இருந்ததுன்னா அதில் வந்து 1 கப்பு வெல்லம் போட சொன்னாங்க. ஆனால் நான் வந்து 4.5 கப்பு பொறுக்கி 3/4 கப்பு தான் வெல்லம் போட்டேன். அவ்வளோதான் இருந்தது என்கிட்ட. நாங்கள் உருண்டையாக பிடிக்க மாட்டோம், இப்படியே தான் நாங்கள் நைவேத்தியம் பண்ணுறதுனால எனக்கு பாகு கரெக்டாகவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுமாரி 2 டப்பாலையும் போட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து மூடி வச்சாச்சு. கார்த்திகை பொரி செய்யறச்சே கண்டிப்பாக அதில் வந்து நம்ம தேங்காய் போட்டு தான் செய்யணும். அதேட்டம் அப்பத்துலேயும் நான் தேங்காவை கட் பண்ணி போட்டிருந்தேன், அதை சேர்த்து வச்சுருக்கேன். கார்த்திகை தீபம் நம்ம எதுக்கு மெயினாக செய்கிறோன்னா நம்ம சகோதரர்கள்லாம் நல்லா இருக்கணும் தான். இப்போது சகோதரர்கள்னால் சகோதரிகளும் நல்லா இருப்பாங்க. ஸோ அதனால் எல்லாரையும் நினச்சிட்டு நம்ம விளக்கு ஏற்றுறச்சே எல்லாருக்குமே நன்மை நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோடைய எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.